Friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம தக்காளி வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணலாம். தக்காளி தொக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. சாதத்துக்கு சப்பாத்தி, Idli, தோசை இது போல் நம்ம எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 10 தக்காளி. தக்காளி விலை மலிவாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு அப்படியே உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 5 பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாவும் தக்காளியும் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து 100 கிராம் அளவு எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை இது போல் சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க, அடி பிடிக்கக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். வத்துற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வத்திச்சு பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வர டைமில் நம்ம லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். நம்ம இது போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 2 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மஞ்சள் தூள், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புளிப்பில் வந்து உப்பு தன்மை தெரியாது. ஸோ நீங்கள் நடுவில் வாயில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான பதம் வரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் தனியாக தக்காளி தொக்கு தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டு அப்படியே சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி விலை மலிவாக இருக்கும்போது நீங்கள் இது போல் தக்காளிகள் வாங்கி நீங்கள் இந்த மாதிரி தக்காளி தொக்கு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது. நீங்கள் ஆயில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இது நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.